எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்.
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
தொழிலதிபர் அனில் அம்பானிக்கு எதிராக பண மோசடி வழக்கில் அமலாக்கத்துறை அவரது மூவாயிரத்தி எண்பத்தி நான்கு கோடி மதிப்புள்ள நாற்பதற்கும் மேற்பட்ட சொத்துக்களை தற்காலிகமாக முடக்கியுள்ளது. பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் இந்த அதிரடி நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மும்பை பாலி ஹில்லில் உள்ள வீடு, டெல்லியில் உள்ள ரிலையன்ஸ் சென்டர், மும்பை, பூனே, தானே, ஹைதராபாத், சென்னை, காஞ்சிபுரம் மற்றும் கிழக்கு கோதாவரி உள்ளிட்ட நகரங்களில் உள்ள பிற சொத்துக்கள் முடக்கப்பட்டுள்ளன. அனில் அம்பானியின் ரிலையன்ஸ் குழுமத்தைச் சேர்ந்த ரிலையன்ஸ் ஹோம் ஃபினான்ஸ் லிமிடெட் மற்றும் ரிலையன்ஸ் கமர்ஷியல் ஃபினான்ஸ் லிமிடெட் ஆகிய நிறுவனங்கள் பெற்ற வங்கிக் கடன்களை கையாடல் செய்து பண மோசடி செய்ததாக எழுந்த புகார்களின் அடிப்படையில் அமலாக்கத்துறை இந்த நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளது. இரண்டாயிரத்தி பதினேழு மற்றும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்கு இடைப்பட்ட காலத்தில் எஸ் வங்கி ஆர்ஹெச்எஃப்எல் மற்றும் ஆர்சிஎஃப்எல் நிறுவனங்களில் சுமார் ஐந்தாயிரம் கோடிக்கும் அதிகமாக முதலீடு செய்தது. இந்த கடன்கள் முறையாக பயன்படுத்தப்படாமல் சட்டவிரோதமாக திசை திருப்பி குழுமத்துடன் தொடர்புடைய பிற நிறுவனங்களுக்கு கடன்களாக வழங்கப்பட்டு பண மோசடி நடந்திருப்பது அமலாக்கத்துறையின் விசாரணையில் தெரியவந்துள்ளது. செபி விதிமுறைகளின்படி பரஸ்பர நிதிகள் அனில் அம்பானி குழுமத்தின் நிதி நிறுவனங்களில் நேரடியாக முதலீடு செய்ய தடை இருந்த நிலையில் எஸ் வங்கியின் கடன் வெளிப்பீடு வழியாக இந்த பொதுமக்களின் நிதி மறைமுகமாக அம்பானி நிறுவனங்களுக்கு சென்றுள்ளது விசாரணையில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் பல முக்கிய ஆவணங்கள் மற்றும் மின்னணு ஆதாரங்களை அமலாக்கத்துறை சோதனையின் மூலம் கைப்பற்றியதைத் தொடர்ந்து அனில் அம்பானியின் சொத்துக்களை முடக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மேலும் ரிலையன்ஸ் கம்யூனிகேஷன்ஸ் மற்றும் அதன் குழும நிறுவனங்களின் பிற கடன் மோசடிகள் குறித்தும் அமலாக்கத்துறை தனது விசாரணையை தீவிரப்படுத்தியுள்ளது.